அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மார்கழி மாதம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது? மார்கழி மாதம் குடி மாறக்கூடாது, அதாவது வீடு விட்டு வீடு மாறக்கூடாது. புது வீடுக்கு எந்த விதமான விசேஷங்களும் செய்யக்கூடாது, சுபகாரியங்களை நடத்தக்கூடாது. அதற்கப்புறம் வந்து மார்கழி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது. மார்கழி மாதத்துல அதிக நேரம் உறங்கக்கூடாது. மார்கழி மாதத்துல எதிர்மறை சிந்தனைகளை சிந்திக்கக்கூடாது. மார்கழி மாதத்துல சண்டை சச்சரவுகளை செய்யக்கூடாது. ஏன்? இந்த மாதம் தெய்வத்திற்கான மாதமாக ஒதுக்கி இருக்காங்க. அந்த தெய்வத்தை பீடம் என்கின்ற நம்ம மனது என்ற பீடத்துல வச்சு வழிபட வேண்டிய மாதமாக இறை ஆற்றலோடு ஒதுக்கியிருக்காங்க. சிம்பிள் சீக்ரெட், இந்த மாதத்துல வான் வான்ல இருந்து ஓசோன்ல இருந்து பெரும் ஆக்சிஜனோட பியூர் ஆக்சிஜன் வெளியே வரும். அந்த பியூர் ஆக்சிஜனை நம்ம உடம்புல ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ஒரு உயிர் ஆற்றல்கள் அதிகரிக்கும். அதனால நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். அந்த சிந்தனையின் மூலமா நிறைய நல்லதை செய்ய முடியும். அப்படி செய்யறதுக்காகத்தான் நம்ம நம்ம வந்து வீட்டில் விசேஷம் வச்சுட்டோம்னா எல்லாரும் விஷயத்துக்கான வேலையை செய்ய போயிடுவாங்க, அல்லது வேற ஏதாவது பயணத்தில் இருப்பாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதம் முழுவதும் இறைவனை மட்டுமே நினைத்துக்கொள், இறை மந்திரங்களை மட்டுமே சொல்லி உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு இறைவனிடம் சரணாகதி ஆகு என்பதற்குரிய ஒரு தத்துவமான மாதம்தான் மார்கழி மாதமே. ஆதலால் தான் பகவத்கீதையில கிருஷ்ண பகவானே மிக தெளிவாக சொல்றாரு, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று. ஸோ நம்ம இந்த மார்கழி மாதத்துல இருக்கக்கூடிய எந்த விதமான வழிபாடுகளும் எந்த விதமான சுபகா எந்த விதமான வழிபாடுகளும் எந்த விதமான பரிகார கோயில்களுக்கு சென்று வருவதும் தினம் தினமும் விநாயகருக்கு தண்ணி ஊற்றி வழிபாடுகளை செய்வதும் நம்மையே தெரியாமல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை தீர்க்கும். ஆதலால் மார்கழி மாதத்துல இந்த மாதிரியான சுபகாரியங்களை எதையும் செய்யாம மார்கழி மாதத்துல தெய்வத்தை மட்டுமே நினைச்சு பயணங்கள் செய்ய ஆரம்பிங்க. தெய்வ மந்திரங்களுக்காக உங்களை சரணாகதி செய்யுங்க. அதன் மூலமா நல்லது நடக்கும். இந்த மாதத்துல ஆதி காலத்துல நான் செஞ்சது, ஆதி காலத்துல ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது என்னன்னா, தினமும் காலையில ஒரு குடத்துல தண்ணி எடுத்துட்டு அதுல அருகம்புல் போ போட்டு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு காலையில சூரியன் வருவதற்கு முன்னாடியே போய் விநாயகருக்கு தண்ணி ஊற்றி அருகம்புல் அவர்கிட்ட கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் எடுத்துட்டு வருவோம். அப்படி வருவதன் மூலமா அந்த மாதம் முழுவதுமே நம்மையே அறியாமல் வெறும் பாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நடப்போம். விநாயகர் பகவான் சரியாக ஆலமரத்துக்கு கீழே, அரச மரத்துக்கு கீழே, வேப்ப மரத்துக்கு கீழே இருப்பாரு. அவருக்கு தண்ணி ஊற்றி அந்த விருட்சத்தை சுத்தி வருவோம். அப்படி விருட்சத்தை சுத்தி வரும்போது காலை நேரத்துல அற்புதமான ஆக்சிஜன் அதுல இருந்து கிடைக்கும். வெறும் பாதத்துல நடக்கிறதுனால அக்கு பிரஷர் ஆகும். உடம்புல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஆக்டிவேட் ஆகும். அதோட வந்து ஏதாவது படிச்சோம்னா, ஏதாவது நல்லதை செஞ்சோம்னா அது உடனே நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதான் அந்த அதனால தான் இந்த மாதத்துல வேற காரியங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்கழி மாதத்துல இதை மனசுல வச்சுக்கிட்டு தெய்வம், தெய்வ வழிபாடு, தெய்வத்தை நோக்கிய பயணத்தையும் தெய்வத்தை நோக்கிய உங்களோட பார்வைகளையும் எண்ணங்களையும் பேச்சுக்களையும் செவியையும் கொடுங்கள். அந்த தெய்வம் நம்ம வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். இந்த மார்கழி மாதத்துல தான் சிரஞ்சீவி என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் பகவானும் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டு இப்பவும் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதத்துல ஆஞ்சநேயர் ஜெயந்தி வரப்ப நான் சிறப்பு பதிவுகளை பதிவு செய்கிறேன். அன்றைய நாள் முழுவதும் ஆஞ்சநேயரை எப்படி வழிபட வேண்டும் என்று சொல்லித் தருகிறேன். ஸோ இந்த மார்கழி மாதத்துல இதை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். இந்த மார்கழி மாதத்துல நான் வந்து பல ஊர்களில் சூட்சமமான சில பயிற்சிகளை வச்சிருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பயிற்சியில கலந்து கொள்ளலாம். என்னை சந்திக்க பயிற்சியில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.